Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய ஜாமீன் கிடைக்குமா என்பதே ஒரு இரண்டு நாட்கள் பரபரப்பாக இருந்தது. இவர் ஜாமீன் கொடுக்கக்கூடாது, இவர் பிரச்சாரத்திற்கு போகக்கூடாது, அரசியல்வாதிக்கும் பொதுமக்களுக்கும் ஒரே நீதி தான், பிரச்சாரம் செய்வது அரசியல் அடிப்படை உரிமையில் வராது, இதென்ன ஆர்டிகல் நைன்டீனா, இவர் வாழ்வதற்கான உரிமையாது, பிரச்சாரம் செய்யணுங்கிறதெல்லாம் அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கிடையாது. ஸோ ஒரு அரசியல்வாதி பிரச்சாரம் செய்யணுங்கிறத சொல்லிட்டுலாம் வெளியே வரக்கூடாது. இப்படியாக வாதங்கள் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை தொடர்பில் தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருந்த இந்த நிலையில்தான் ஜூன் ஒன்று வரை அவருக்கு ஜாமீன் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க? அரசியல் களத்தில் எத்தகைய தாக்கத்தை இது ஏற்படுத்துன்னு பார்க்க.
கோட் ஆஃப் லாவே அவருக்கு எல்லா உரிமையும் தன்னியல்பாகவே வழங்கி இருக்கிறது. அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டால் அவர் சாட்சியங்களை கலைத்து விடுவார், இந்த வழக்குகளுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டார் என்று வேண்டுமானால் அமலாக்கத்துறை சொல்லலாமே தவிர, அவர் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது, அவர் முதலமைச்சராக அவருடைய பணியை செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் அமலாக்கத்துறைக்கு இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ரெண்டாயிரத்தி நாலுல இதே காரணங்களை காட்டி தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தான் கொடா சிறைவாசத்திலிருந்து மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ பிணையில் வெளியில் வந்தார். அப்போது அவருக்கு கூட அந்த உரிமை வந்து மறுக்கப்படவில்லை என்பதை நம்ம கடந்த கால விடுதலைகள் பலவற்றின் மூலமாக பார்த்திருக்கிறோம். ஆனாலும் அமலாக்கத்துறை இன்றைக்கு கூட நீதிமன்றத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறது. இந்த கைது நடவடிக்கையே செல்லாது என்று சொல்லித்தான் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுக்கு ஏறினார் அரவிந்த் கெஜ்ரிவால். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் நிச்சயமாக தேர்தலுக்கு முன்பாக பிரச்சாரத்துக்கு வருவார். அவர் விடுதலையாவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது என்று நம்முடைய ஜீவா டுடேவின் வாயிலாகத்தான் நாம் பேசினோம். ஏனென்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக காட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது. அவருடைய துணைவியாருக்கு முதலில் திகார் சிறைக்கு சென்று சந்திப்பதற்கு அனுமதி மறுத்தார்கள்.
ஆமா,
அனுமதி மறுத்த சில நொடிகளிலேயே அவரை மீண்டும் அழைத்து சென்று அவருடைய கணவரை சந்திப்பதற்கு, அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திப்பதற்கு இவர்கள் ஏற்பாடு செய்தார்கள் என்பது குறித்து நாம் பேசும்போதே காட்சிகள் மாறுகிறது, நிச்சயமாக அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலை ஆவார் என்று பேசினோம். இன்றைக்கு விடுதலையாகி இருக்கிறார். ஜீவா டுடேவில் நாம் பேசியது இன்றைக்கு நடந்திருக்கிறது என்ற வகையில் எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி தான். ஒரு புறத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் பதிவு செய்யப்பட்ட வழக்கு, அன்றிலிருந்து இன்று வரை நீதிபதிகள் எழுப்பிக் கொண்டிருக்கிற கேள்வி, அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த மனுவை தாக்கல் செய்த உடனேயே அரவிந்த் கெஜ்ரிவால் சார்பில் வழக்கறிஞர்கள் வைத்த முதல் கேள்வியே, இரண்டாண்டு காலம் இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம், இப்போது எந்த வருடம் என்பதை நீங்கள் கணக்கிலே கொண்டு பார்த்துக் கொள்ளலாம். இதுவரை ஏன் அவர் பெயர் இருக்கிறது என்று சொன்னவர்கள் நீங்கள் அவரை கைது செய்வதற்கோ அல்லது அவரை விசாரணைக்கு உட்படுத்துவதற்கோ எந்த முனைப்பும் காட்டவில்லை. சம்மன் அனுப்பியதாக சொல்கிறார்கள், சம்மனுக்கு ஆஜராகவில்லை என்று ஒரு பொய் குற்றச்சாட்டை சொன்னார்கள். ஆனால் ஆறு முறை சம்மனுக்கு பதில் அனுப்பியிருக்கிறார். எந்த அடிப்படையில் என்னை இந்த வழக்கிலே சேர்த்திருக்கிறீர்கள் என்கிற கேள்வி அவர் எழுப்புகிறார். அதற்கு பதில் சொல்வதற்கு அமலாக்கத்துறை அப்போது முதல் இப்போது வரை தயாராகவே இல்லை.
இதுல ரெண்டு விஷயத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. P M L A prevention of anti money laundering ஆக்டினுடைய பத்தொன்பதாவது பிரிவு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவரை கைது செய்யக்கூடாது என்று சொல்கிறது. எப்போது சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்வதற்கு அவர்களுக்கு அனுமதி இருக்கிறது என்று சொன்னால், இந்த வழக்கை பதிவு செய்கிற போதே சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவரை கைது செய்ய முடியும். அதை பயன்படுத்தித்தான் மணீஷ் சிசோடியாவை அவர்கள் கைது செய்து இப்போது வரை சிறை கொட்டடியிலே வைத்திருக்கிறார்கள். ஆனா நீங்க அன்றைக்கு முதல் இன்றைக்கு வரை அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயர் பட்டியலில் இருக்கிறது, அவரையும் நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்த போகிறோம் என்று நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முறையாக அவருடைய பெயர் எந்த இடத்தில் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டது, இந்த வழக்கில் எங்கே அவர் உள்ளே வருகிறார் என்கிற எந்த தகவலும் இதுவரை நீதிமன்றத்திலும் தரப்படவில்லை, அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்புக்கும் தரப்படவில்லை என்பதுதான் இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான திருப்பு முனையாக நீதிபதிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பினார்கள். கடந்த முறை கூட அவருடைய இந்த இடைக்கால ஜாமீன் மனு விசாரணைக்கு வருகிற போது ஏன் ஜாமீன் தரக்கூடாது என்று கேட்டு விளக்கம் கேட்டார்கள். பதினான்கு நாட்கள் அவகாசம் கொடுக்கப்பட்டது அபிடவிட் தருவதற்கு. ஆனா பதினான்கு நாட்களையும் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு நாளைக்கு வழக்கு விசாரணைக்கு வருகிறது என்று சொன்னால் இன்று மாலை அந்த அபிடவிட்டை கொண்டு வந்து கோர்ட்ல போட்டாங்க. கோர்ட் ஏத்துக்கல அந்த அபிடவிட்டை. அதையும் நாம் ஜீவா டுடேவின் வாயிலாகவே அன்றைக்கு பேசி இருக்கிறோம். ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், அந்த அபிடவிட்டை வாங்கி படித்து பார்த்து அதற்கு பதில் மனு தாக்கல் செய்வதற்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு போதுமான அவகாசம் இல்லை. போதுமான அவகாசம் இருந்தா தானே எந்த காரணத்தை சொல்லி இவர்கள் பிணையை தடுக்கிறார்கள், அந்த காரணங்கள் சட்டத்தின்படி ஏற்புடையதாக இருக்கிறதா அல்லது ஏற்புடையதாக இல்லையா என்பதை பதில் மனுவுல அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்புக்கு சொல்லணும்ல. அப்ப அதற்கான அவகாசம் தேவைப்படுகிறதா இல்லையா, அந்த அவகாசத்தை தருவதற்கு கூட நீங்கள் முன் முழு முழு ஒத்துழைப்பை இந்த நீதிமன்றத்துக்கு தரவில்லை என்ற கண்டனத்தை அன்றைக்கே நீதிபதிகள் பதிவு செய்தார்கள். அதன் பிறகு நாங்கள் இந்த வழக்கை இந்த தேதியில் விசாரிக்க போகிறோம் என்று முன்பே குறிப்பிட்டார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தரப்பு பதில் சொன்னது. இப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பு சொன்ன பதிலைத்தான் நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதுல அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கைது நடைபெற்றது என்பதே அவரை தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்ல விடாமல் முடக்கிவிட வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் அவர் சிறையில் இருந்த போதே அவருடைய இயக்கம் வீறு கொண்டு எழுந்து அந்த தேர்தல் பிரச்சார களத்தை எதிர்கொண்டது. இப்போது ஹரியானாவிலே ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம்.
ஆமாம்,
ஹரியானா, பஞ்சாப், அதற்கு அடுத்த கட்டமாக இப்போது டெல்லி, இவை மூன்றையும் சேர்த்து உள்ளடக்கி இருக்கக்கூடிய முப்பது தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி இப்போது இழப்பதற்கான எல்லா சூழலையும் தனக்குத்தானே பாரதிய ஜனதா கட்சி தேடிக்கொண்டது. யாரை நீங்கள் பிரச்சாரத்துக்கு அனுமதிக்காமல் கைது செய்து சிறையில் பூட்டுவதன் மூலமாக இந்த தேர்தல் பிரச்சாரத்தை நிறுத்தி விடலாம் என்று நினைத்தீர்களோ, அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய தேர்தல் பிரச்சார பயணத்தை தடுத்து விடலாம் என்று நினைத்தீர்களோ, இப்போது அதற்கான வாயில் கதவுகள் நீதிமன்றத்தின் மூலமாக திறந்து விடப்பட்டிருக்கிறது. முதல்ல பிரச்சாரத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் போவதற்கு தடை விதிக்க வேண்டும்னு அமலாக்கத்துறை கேட்டதே தவறு. உங்களுக்கு என்ன வேலை, நீங்க எப்படி பிரச்சாரத்துக்கு அவர் போகக்கூடாதுன்னு தடுக்க முடியும்? சார், இந்த வழக்குல அவர் ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கு குறித்து சொல்வதற்கு தான் அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கிறது. இந்த வழக்கிலே அவர் எந்த வகையில் டிஸ்டர்பன்ஸா இருப்பாரு, எந்த வகையில் இடையூறுகளை அவர் பிணையில் வெளியில் சென்றால் ஏற்படுத்துவார் என்பதைத்தான் நீங்கள் நீதிமன்றத்தில் சொல்ல முடியும். அவர் ஒரு தலைவர், அதை கடந்து மக்களுடைய வாக்குகளை பெற்று ஜனநாயக முறைப்படி ஒரு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அவர் பிரச்சாரத்துக்கு செல்லக்கூடாது என்று சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் அமலாக்கத்துறைக்கு இல்லையே. ஆனால் அமலாக்கத்துறை அப்படி ஒரு மனுவை சொன்னாங்க. அந்த ஃபர்ஸ்ட் போட்டாங்கல்ல அபிடவிட், முதல் நாள் போட்டாங்கல்ல, அவருடைய பெயில் மனு நாளைக்கு கோர்ட்டுக்கு வருதுன்னா இன்னைக்கு போட்டாங்க இல்லையா, ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு அபிடவிட். அந்த அபிடவிட்ல அவர் பிரச்சாரம் செய்வார். அவர் பிரச்சாரம் செய்வதன் மூலமாக அவர் ஒரு குற்றவாளி பிரச்சாரம் செய்ததற்கான தவறான முன்னுதாரணம் அமையும். குற்றவாளிகள் பிரச்சாரம் செய்வதற்கு எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லை சார். குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவர்கள் பிணையில் வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாது என்றுதான் கோட் ஆஃப் லா சொல்லுது. கோட் ஆஃப் லால ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வாசிக்கப்பட்டதற்கு பிறகு ஒருவர் குற்றவாளியாக இருப்பார் என்று சொன்னால் அவருக்கு வழங்கப்படுகிற பிணையின் மூலமாக அவர் தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது, பிரச்சாரம் செய்ய முடியாது. ஆனால் இப்போது தண்டனை நிரூபிக்கப்பட்டிருக்கா? நீங்க ட்ரையலுக்கே கொண்டு வரலையே கேஸ. ஏன் ரெண்டாண்டு காலமாக உங்களால் அரவிந்த் கெஜ்ரிவால் குறித்த முறையான ஆவணங்களை இந்த வழக்கில திரட்ட முடியவில்லைன்னு நீதிமன்றம் கேட்டதை அதற்கு பதில் சொன்னார்கள் அமலாக்கத்துறையினர். மொத்தமாக இது ஒரு ஜோடி.
இடையில போன முறை மன்னிப்பு கேட்டாங்கல்ல, நம்ம அது கூட பேட்டி எடுத்தோம். நீங்கள் மன்னிப்பு கேட்டாங்கல்ல, எங்களால் தர முடியவில்லை அப்படின்னு கேட்டதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க.
ஆமா, தர முடியவில்லை என்பதற்கு மன்னிப்பு கேட்டார்கள். அதுல இன்னும் கூடுதலாக செந்தில் பாலாஜி வழக்கிலும் இதே நிலையை தான் அவர்கள் கையில் எடுத்தார்கள். செந்தில் பாலாஜி வழக்குக்கும் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், முதல் நாளில் தான் அந்த அபிடவிட்டை தாக்கல் பண்ணாங்க. செந்தில் பாலாஜி விவகாரத்திலும் நீதிமன்றம் இதே செய்தியை தான் அமலாக்கத்துறைக்கு சொன்னது. இதே தகவலை தான் அமலாக்கத்துறைக்கு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தேதியை அறிவித்து அதே தேதியில் வங்கியினுடைய ஆவணங்களை வங்கியை நேரடியாக கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும், வங்கி கொடுக்கிற ஆவணங்களை நேரடியாக நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தேதியையும் அவர்கள் அறிவித்தார்கள். எனவே அமலாக்கத்துறையினுடைய எல்லா நடவடிக்கைகளும் அரசியல் ரீதியாக இருக்கிறது என்பதை நீதிமன்றங்கள் உள்வாங்கி இருக்கிறது. அதனால் தான் இன்றைக்கு நீதிமன்றத்திலே எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார்கள் தடுத்து நிறுத்துவதற்கு, அவற்றை நீதிமன்றம் ஏற்பதற்கு தயாராகவே இல்லை. அவர் பிரச்சாரம் செய்வதற்கு எந்த தடையும் விதிக்கவில்லை என்பதுதான் நீதிமன்றத்தில் தரப்பட்டிருக்கிற மிக முக்கியமான இன்றைய தீர்ப்பாக நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், நீங்க விடுதலையை கூட சாத்தியப்படுத்தி விட்டு இந்த வழக்கில் அவருக்கு பிணை கொடுத்து விட்டு நாங்க அடுத்த கட்டமாக இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு இந்த தேதிக்கு தள்ளி வைக்கிறோம், அவர் எந்த விதமான தேர்தல் பயணங்களிலும் ஈடுபடக்கூடாது என்று கூட நீதிமன்றங்கள் சொல்லி இருக்க முடியும். ஆனா சட்டத்தின்படி அப்படி சொல்ல முடியாது என்பது வேறு. சில நேரங்களில் சட்டத்துக்கு புறம்பான சில செய்திகளையும் நீதிபதிகள் தருகிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி ஒரு தீர்ப்பை தந்திருக்க முடியும். ஆனால் அப்படி எந்த தீர்ப்பையும் நீதிபதிகள் தரவில்லை. இன்னொன்று, இன்றைக்கு கோர்ட்ல என்ன சொல்றாங்க நீதிபதிகள்னா, விரைவில் முடித்து வைக்கப்பட வேண்டிய வழக்காக இந்த வழக்கு இருக்கிறது. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு ஓரிரு நாட்களுக்குள் முடிவடைந்து விடும். வழக்குக்கான விசாரணைகள் ஓரிரு நாட்களுக்குள் முடிவடைந்து விடும். ஆனா சம்மர் ஹாலிடேஸ், இப்போது இருக்கக்கூடிய நீதிமன்ற விடுமுறைகளை கவனத்தில் கொண்டு விடுமுறைக்கு பின்பு இந்த வழக்கு குறித்த தீர்ப்பு நாள் அறிவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த வழக்கு குறித்த எல்லா சம்பிரதாயங்களும் நிறைவு பெற்றுவிட்டது என்று நீதிமன்றத்தின் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிற தகவல். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இப்போது வரை நீங்கள் ட்ரையல்ல எந்த விதமான ஆதாரங்களையும் சொல்லவில்லை. அவர் நேரடியாக தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு நேரடியாக இந்த ஆன்டி மணி லாண்டரிங்ல தொடர்பு இருக்குது. அவரோடு பணம் பரிவர்த்தனையில் ஈடுபட்டவர்களுடைய சாட்சியங்கள் இருக்கிறது என்று எந்த ஆவணங்களையும் இதுவரை நீதிமன்றத்தில் நீங்கள் தரவில்லை. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்கிறது? ஏற்கனவே இந்த வழக்கினுடைய விசாரணைகள் முழுமையாக நிறைவு பெறுகிற இடத்தில் இருக்கிறது, விரைவில் தீர்ப்புக்கான தேதி அறிவிக்கப்படும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்க ஆவணமே கொடுக்காம தீர்ப்புக்கான தேதியை அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஆவணங்கள் தேவையில்லை என்பதை நீதிமன்றம் முடிவு செய்து விட்டது. இது ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்பதையும் நீதிமன்றம் முடிவு செய்து விட்டது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள. இல்லைன்னா சொல்லிடலாம்ல, இத்தனை நாட்கள் நாங்கள் அவகாசம் கொடுத்தோம், இறுதி அவகாசத்தை உங்களுக்கு தருகிறோம், எனவே நீங்கள் இந்த நாட்களுக்குள் ஆவணங்களை கொண்டு வந்து தாருங்கள் என்று நீதிமன்றம் சொல்லி இருக்க முடியுமா முடியாதா? நிச்சயமாக சொல்லி இருக்க முடியும். அமலாக்கத்துறைக்கு ஒரு இறுதி கெடுவை கொடுத்திருக்க முடியும். அப்படி எந்த கெடுவும் கொடுக்கலையே நீதிமன்றம். அப்போ வழக்கு விசாரணையில் குற்றமற்றவர் என்று அரவிந்த் கெஜ்ரிவால் நிரூபணம் ஆகிவிட்டார் என்பதைத்தான் நீதிபதிகளுடைய வாக்குமூலத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படித்தானே சொல்றாங்க. ஓரிரு நாட்கள் இந்த வழக்கினுடைய விசாரணைகள் நிறைவு பெற்றுவிடும். சம்மர் ஹாலிடேஸ கணக்குல கொண்டு விடுமுறைக்கு பிறகு தீர்ப்புக்கான தேதி அறிவிப்போம்னு சொல்றாங்க. அப்ப விடுமுறைக்கு பிறகு தீர்ப்புக்கான தேதினா என்ன அர்த்தம்? ஏற்கனவே இந்த வழக்கு முடிவு பெற்று விட்டது. நிச்சயமாக இந்த வழக்கிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலையாக போகிறார் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எந்த நோக்கத்துக்காக அரவிந்த் கெஜ்ரிவாலை இவர்கள் கைது செய்தார்களோ அந்த நோக்கத்தை சட்டத்தின் பிடியில் நின்று அவற்றை உடைத்து எறிந்துவிட்டு தேர்தல் பிரச்சார களத்துக்கு வருகிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். நாளையிலிருந்து அவர் பிரச்சாரத்தை துவங்க போகிறார். இன்றைக்கு டெல்லியில ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை அறிவித்திருந்தார்கள் இந்தியா கூட்டணியின் சார்பில். ஒருவேளை சாத்தியப்படும் என்று சொன்னால் இன்று மாலையே அவர் வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தேர்தல் களம் என்பது இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமைகிறது என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் என்னவென்று கேட்டால், ரெண்டாயிரத்தி நாலுல அதனாலதான் பொடா சிறையில தலைவர் வைகோ இருந்த செய்தியை நான் சொன்னேன். அவர் வெளியில் வந்தபோது நாற்பது தொகுதி இதே காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கியது.
ம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு தானே?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலு இதே காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் தலைமை தாங்கியது.
ரெண்டாயிரத்தி நாலு மக்களவை.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அன்றைக்கு இருந்தார். அப்போது தலைவர் வைகோ பிரச்சாரம் செய்த எல்லா ஊர்களிலும் அலையலையாக மக்கள் திரண்டு வந்து அவருக்கு வரவேற்பு தந்தார்கள். ஜெயலலிதா அம்மையார் படுதோல்வியை சந்தித்தார். அவருடைய பிரச்சாரம் தான் மிக முக்கிய பங்கு வகித்தது என்று இந்து ஏட்டில் முதல் பக்கத்தில் செய்தி வெளியிட்டார்கள், அவருடைய பிரச்சார பயணத்தை ஆவணப்படுத்தி. அப்படிப்பட்ட வரலாறுகள் எல்லாம் இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னா, எந்த காரணத்திற்காக ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் தேர்தல் காலத்தில் சிறை இருந்து அவர்கள் வெளிவந்து மக்களை சந்தித்து பிரச்சாரத்தில் ஈடுபடுகிற போது அது ஒரு மிகப்பெரிய எழுச்சியை தரும். நியாயமான காரியமாக இருக்க வேண்டும். ஜெயலலிதா போலவோ அல்லது வேறு ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு வந்தாலோ அது வேறு கதை. எனவே அந்த தலைவர்களுடைய விடுதலை என்பது இந்த தேர்தல் களத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரக்கூடியதாக கடந்த காலத்தில் இருந்திருக்கிற காரணத்தால் இந்த முறை பஞ்சாப், ஹரியானா, டெல்லி உள்ளிட்ட முப்பது தொகுதிகளில் மகத்தான வெற்றியை இந்த பிணையில் வந்திருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரம் என்பது ஏற்படுத்த போகிறது. நாளையிலிருந்து அவர் பிரச்சாரத்தினுடைய இறுதி நிறைவு நாள் வரை பிரச்சாரம் செய்ய போகிற அந்த பிரச்சார களம் நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு பலமாகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவும் ஏற்பட போகிறது என்பதைத்தான் இந்த அரசியல் களம் உணர்த்தி கொண்டிருக்கிறது.
அதான் நீங்கள் குறிப்பிட்டீங்க, அந்த ரெண்டாயிரத்தி நான்கு மக்களவையொட்டி வைகோ அவர்கள் விடுதலையானாங்க. அது ஒரு முக்கிய களமாக இருந்தது. அந்த தேர்தலில் எட்டு கட்சி கூட்டணி வெற்றி பெற்றது. திமுக, காங்கிரஸ், பாமக, மதிமுக, இடதுசாரிகள்னு அந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று மன்மோகன் சிங் ஆட்சி வந்தது.
ஆமா. அதே போன்றுதான் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாறு திரும்புகிறது. இந்த மகத்தான கூட்டணி வெற்றி வாகை சூடி மீண்டும் காங்கிரஸ் தலைமையிலான அணி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற போகிறது என்பதுதான் இந்த விடுதலை உணர்த்துகிற செய்தி.
அப்போது வாஜ்பேயி ஆட்சி போனது, இப்போது மோடி ஆட்சி போக போகுது அப்படிங்கிறீங்க.
அதுல ரொம்ப குறிப்பாக முக்கியமாக கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், வாஜ்பாய் ஆட்சி காலம் என்பது இது போன்றது ஒரு கொடுங்கோன்மை நிறைந்த ஆட்சியாக அன்றைக்கு இல்லை.
இந்த ம்
இன்னொன்று, இந்த கைது நடவடிக்கைகள், அரசியல் கட்சிகளை பழிவாங்குகிற போக்கு, அந்த தன்னாட்சி நிறுவனங்களை தன்மையப்படுத்தி கொண்டு பலமாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை, அரசியல் தலைவர்களை பழிவாங்குகிற நடவடிக்கை என்பது வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் கிஞ்சித்தும் இல்லை என்பதை இந்தியா பார்த்திருக்கிறது. ஆனால் இந்த பத்தாண்டுகளில் மோடி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் மாற்றம் என்பது பழிவாங்குவதற்காகவே முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்திலிருந்து அமலாக்கத்துறை வரை எல்லா நிறுவனங்களையும் பயன்படுத்தி இருக்கிறார். இதிலே அம்பலப்பட்டு போயிருக்கிறது இந்த நிறுவனங்கள் தான். மோடி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் தான். அவர் இன்றைக்கு பிரதமராக இருப்பார், நாளை இல்லாமல் போவார், அதிகாரத்திலே இருப்பார், இல்லாமல் போவார், அது வேறு செய்தி. ஆனால் இந்த தன்னாட்சி பொருந்தி இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அட்டானமஸ் பாடி என்று சொல்லப்படுகிற மக்களினுடைய நன்மதிப்பை பெற்றிருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய நிலைமை என்பது நாளை கேள்விக்குறியாகிவிடும். அவர்களுடைய நம்பிக்கை, நம்பகத்தன்மை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கப்படும் என்பதை உணராமலேயே அமலாக்கத்துறை இவ்வளவு வேலைகளையும் செய்தது. இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலையாகி இருக்கிறார், நாளைக்கு ஹேமந்த் சோரன் விடுதலை ஆவார், அதற்கு மறுநாள் செந்தில் பாலாஜி விடுதலை ஆவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்போது இவர்களெல்லாம் விடுதலையானால் இந்த வழக்கிலே நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் வேறு மாதிரியாக திரும்புகிற போது, இந்த வழக்குக்கான எந்த முகாந்திரமும் இல்லை என்று சொல்கிற போது அமலாக்கத்துறை எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அல்லவா, மக்களினுடைய மதிப்பை இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அல்லவா. அதை உணராமல் அமலாக்கத்துறை இந்த வேலையெல்லாம் செய்து இப்போது மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்போ அமலாக்கத்துறைக்கு நீங்கள் கெஜ்ரிவால் மட்டுமல்ல, செந்தில் பாலாஜி, சோரன்னு எல்லாவற்றுக்கும் இது அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைக்கு பின்னடைவாக அமைஞ்சிருக்கு. அது இனி வரப்போகிற நடைபெற இருக்கின்ற அனைத்து தேர்தலையும் இது மிகப்பெரிய அளவில் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்குன்னு தான் பார்க்குறீங்க.
இல்ல, நிச்சயமாக. ஏனென்று சொன்னா அமலாக்கத்துறையினுடைய ஒவ்வொரு தகவல்களும் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தகவல்கள் என்பது ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதி இன்னொரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பிரதிநிதி மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு போன்றுதான் இருந்தது. அமலாக்கத்துறை என்பது அரசினுடைய தன்னாட்சி நிறுவனமா அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு கைகூலி வேலையாக இருக்க கைகூலி வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனமா என்கிற சந்தேகம் எழுகிற அளவிற்கு அவர்கள் நடந்து கொண்டார்கள். உதாரணமாக இதே அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய வழக்கிலே அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிற போதே அவருக்கு இரண்டு உணவுப் பொருட்கள் அருகிலேயே இருக்க வேண்டும். அவருடைய டயாபெட்டிக் அந்த நீரிழிவு நோய் என்கிற அவருக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதையை கணக்கில் கொண்டு அவருக்கு இரண்டு பொருட்களை அருகிலேயே சிறையில் வைத்திருக்க வேண்டும். அவருக்கு தரப்படுகிற இன்சுலின், அதற்கு அடுத்த கட்டமாக அவருக்கு ஏதாவது உடல் நல குறைவு அல்லது சர்க்கரை அளவு குறைவு ஏற்பட்டால் அவருக்கு வழங்கப்பட வேண்டிய வாழைப்பழம், இவை இரண்டையும் அருகிலேயே வைத்திருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் வழிகாட்டு நெறிமுறையை சொன்னது. அதை பின்பற்ற வேண்டியதுதானே. ஆனால் அவற்றை பின்பற்றாமல் அவருடைய உடல் நலத்தை சீர்கெட்டு போகிற அளவிற்கு ஒரு வேலையை இவர்கள் சிறையிலிருந்து செய்தார்கள். அப்போ இவங்க தரப்புல நீதிமன்றத்தில் அந்த கேள்வியை எழுப்புகிறார்கள். நான் வந்து என்னுடைய டாக்டரை பார்த்து அட்வைஸ் கேட்கணும், வீடியோ கான்பரன்சிங் முறையில அந்த அட்வைஸ்க்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கள் என்று நீதிமன்றத்தில் கேட்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கறிஞர். அரவிந்த் கெஜ்ரிவாலின் சார்பில் அவர் பெட்டிஷன் போடுறாரு. அதுக்கு என்ன சொல்றாங்க அமலாக்கத்துறை? இல்ல இல்ல அவர் சுகர் லெவலை ஏத்திக்கிட்டு விடுதலை ஆகுறதுக்காக அந்த வழக்கை காரணம் காட்டுறதுக்காக முயற்சி பண்றாரு, அவர் சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ண. யாராவது உயிரோடு விளையாடுவார்களா? அவருக்கு இருக்கிற வந்து சுகர் லெவல்ன்றது உச்சபட்சமா இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் அவருக்கு இன்சுலின் கொடுக்காமல் இருந்து அவரை சித்திரவதை செய்கிற வேலையை ஒரு நிறுவனம் செய்திருக்கிறது, சிறைத்துறை செய்திருக்கிறது. அதற்கு வக்காலத்து வாங்குகிற வேலையை அமலாக்கத்துறை செய்கிறது. இது அமலாக்கத்துறையுடைய வேலையா? நீங்க கைது செய்துட்டீங்கல்ல, விசாரணை நடத்துறது மட்டும்தானே உங்க வேலை. இப்போ பாரதிய ஜனதா கட்சி சொல்லித்தான் இதையெல்லாம் அவர்கள் செய்தார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக தெரிந்து விட்டது. இப்போது அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள் அமலாக்கத்துறை. இதுல இந்த பின்னடைவு என்பது அமலாக்கத்துறைக்கு என்று நாம் பார்த்துவிடக் கூடாது. அமலாக்கத்துறை செய்திருக்கிற தவறுகளுக்கு நீதிமன்றங்கள் குட்டு வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதற்கு பின்னால் இருந்து இயக்கியது பாரதிய ஜனதா கட்சியும் மோடியும் தான். இப்போது மோடிக்குத்தான் பின்னடைவு. ஏற்கனவே மோடி தோல்வி முகத்திலே இருக்கிறார். நடைபெற்று முடிந்திருக்கிற எல்லா கட்டமான தேர்தல்களிலும் அவருக்கான எந்த விதமான வெற்றியும் இல்லை என்பதை எல்லோரும் கணித்துக் கொண்டே வருகிறார்கள். களம் முழுவதுமாக மாறி இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் கூட களம் அவர்களுக்கு சாதகமாக இல்லை. இன்றைக்கு காலையில் கூட உத்தரப்பிரதேசத்திலிருந்து வருகிற செய்திகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகத்தான் இருக்கிறது. எந்த களத்தில் அவர்கள் வெற்றி பெறுவோம் என்று கருதினார்களோ அந்த களத்திலேயே அவர்கள் வெற்றி பெற முடியாத சூழல். மகாராஷ்டிரா மாநிலத்துல எப்படி ஏக்நாத் ஷிண்டேவை வைத்துக் கொண்டு ஒரு அரசை இவர்கள் நடத்தினார்களோ, அங்கே தாக்கரேவுக்குத்தான் மக்கள் வாக்களித்தார்கள், சிவசேனாவுக்குத்தான் வாக்களித்தார்கள். ஆனால் கொள்ளைப்புற வழியாக ஆட்சியை இவர்கள் எப்போது நடத்தினார்கள்? இவர்கள் கையில் அதிகாரம் இருக்கிற போது நடத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? தன்வினை தன்னை சுடும் என்பதை போல ஹரியானாவிலே இயல்பாகவே உங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கிறதே. ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்து விடும் போல ஒரு தெரிகிறது. எதற்காக திடீரென சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் பக்கம் திரும்ப வேண்டும்? களம் மாறி இருக்கிறது என்பதை நம்மை விட ஹரியானாவில் இருக்கக்கூடிய அந்த ஹரியானாவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் இப்போது தங்களுக்கான அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காக வெற்றி இருக்கிற இடத்தை நோக்கி இப்போதே நகர்ந்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஹரியானா, பஞ்சாப் உட்பட டெல்லியையும் சேர்த்து முப்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு இப்போது இவருடைய விடுதலை அமைந்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவுதான். இதையெல்லாம் கடந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரம் அடுத்த கட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லவா? இவர் பேசாமலா இருக்க போகிறார்? பிரச்சாரம் செய்வதற்காகத்தானே சிறையில் இருந்து வந்திருக்கிறார். இப்போது அவர் பேச போகிற செய்தி, அவர் என்ன சொல்ல போகிறார் என்று கேட்பதற்காக திரளப் போகிற மக்கள் கூட்டம் நீங்கள் வேண்டுமானால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிற கூட்டங்களில் அவர் மேடையேற போகிற வாய்ப்புகள் அமைய போகிறது. லட்சக்கணக்கான மக்களிடத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து பேசுகிற போது ஒரு மிகப்பெரிய பேரெழுச்சி இந்தியா கூட்டணிக்கு ஏற்படும். மோடி தேவையில்லாமல் தனக்குத்தானே ஆப்பு வைத்துக் கொண்டாரோ என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய இந்த பிணை என்பது ஏற்படுத்தப்பட போகிறது. உண்மையிலேயே அரசியல் மாற்றத்துக்கான ஒரு நம்பிக்கை ஒளிக்கீற்றாக இவருடைய தேர்தல் பிரச்சாரம் அமையும்.
ஏன்னா மம்தா பானர்ஜி உடனடியாக வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போனா மேற்கு வங்கத்தில் செல்கின்ற இந்தியா கூட்டணியினுடைய பிரதிநிதியாக இருப்பார். ஏன்னா அங்கே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு இந்தியா கூட்டணியை ஒருங்கிணையலை. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து மம்தா பானர்ஜி வந்து வரவேற்கிறார்னா அப்போ மேற்கு வங்கத்தில் கெஜ்ரிவால் போய் இந்தியா கூட்டணி பிரதிநிதியாக பேசுவார்னு சொல்லலாம், அப்படிதானே?
நிச்சயமாக இன்னும் நடைபெற போகிற எல்லா தேர்தல்களிலும் பல்வேறு மாநிலங்களில் அவர் சென்று பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய இந்த பிணை என்பதே தேர்தல் பிரச்சாரத்தை மையப்படுத்தி தான். இன்னும் குறிப்பாக இப்போது எப்படி ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு உயர்ந்திருப்பதை நம்முடைய தேர்தல் களத்தில் நாம் பார்க்கிறோமோ, அதற்கு இணையான ஒரு செல்வாக்கு இப்போது வரக்கூடிய காலங்களில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட போகிறது. ஏனென்று சொன்னால் அவர் அடக்குமுறைக்கு எதிராக சிறையில் இருந்து இப்போது சிறை கதவுகளை உடைத்துக் கொண்டு வெளியில் வருகிறார். மக்கள் அவரை ஆதர்ச நாயகனாகவே பார்ப்பார்கள். இதையெல்லாம் விட இன்னும் ஒருபடி மேலாக இப்போது இவர் பெற்றிருக்கிற பிணை இருக்கிறது அல்லவா, இதுதான் வருங்காலங்களில் ஏற்கனவே கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமலாக்கத்துறையினுடைய அட்டூழியங்களால் சிறையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறையாக அமைய போகிறது. இந்த தீர்ப்பை காரணம் காட்டி அடுத்த பெயில் போடுவாங்கல்ல, இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி இனி வரக்கூடிய காலங்கள், ஏன்னா பழைய தீர்ப்புகளை கோடிட்டு காட்டி பல வழக்கறிஞர்கள் நீதிபதியிடத்திலே வாதங்களை முன்வைக்கிற காட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். எங்கோ ஒரு நீதிமன்றத்தில் தரப்பட்டிருக்கிற தீர்ப்பாக இருக்கும், அது மாவட்ட செஷன்ஸ் கோர்ட்டா கூட இருக்கும். அதை கொண்டு வந்து உயர் நீதிமன்றத்துல சொல்லுவாங்க, ஏற்கனவே இந்த கோர்ட்ல இந்த வழக்குல இப்படி ஒரு தீர்ப்பு தரப்பட்டிருக்கு, இதை மேற்கோள் காட்டி நாங்களும் இந்த பிணையை கோருகிறோம், எனவே நீங்கள் தர வேண்டும் என்று சொல்கிற போது அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சு பார்ப்பாங்க நீதிபதிகள். ஏற்கனவே பழைய ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, அது இந்த வழக்குக்கு பொருந்துதா, அப்படின்னு பிணை கொடுக்கலாமான்னு பார்ப்பாங்க. இப்ப இந்த தீர்ப்பை தந்திருப்பது உச்ச நீதிமன்றம். மாவட்ட செஷன்ஸ் கோர்ட்ல கொடுக்கறதே வேற ஒரு கோர்ட்ல செல்லுபடியாகிற போது உச்சபட்ச அமைப்பாக இருக்கிற உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு தந்திருக்கிற தீர்ப்பு அடுத்து மாவட்ட நீதிமன்றங்களுக்கும் உயர் நீதிமன்றங்களுக்கும் பொருந்தாதா? நிச்சயமாக பொருந்தும்.
ம்.
இப்ப இதை மேற்கோள் காட்டுகிற அளவிற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கு காட்டியிருக்கிறது, அரவிந்த் கெஜ்ரிவால் காட்டியிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே ஒரு பேர் எழுச்சி மிக்க ஆதர்ச நாயகனாகத்தான் வெளியில் வருவார் அரவிந்த் கெஜ்ரிவால். அவருக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இனி கூடும். நீங்கள் சொல்வதை போல மேற்கு வங்கத்திலும் அவர் பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் முதல் வாழ்த்தை இன்றைக்கு மம்தா பானர்ஜி பதிவு செய்திருக்கிறார். நீங்கள் சொல்வதை போல வாருங்கள் என்று அவர் அழைத்தால் வர முடியாது என்று சொல்லிவிடப் போகிறாரா என்ன அரவிந்த் கெஜ்ரிவால்?
ஆமாம்.
நிச்சயமாக மேடை ஏறுவார். அங்கேயும் லட்சக்கணக்கான வாக்குகளை சேர்க்க சேகரிக்கத்தான் போகிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னடைவு ஏற்படத்தான் போகிறது. ஒட்டுமொத்தமாக இனி வரக்கூடிய தேர்தல் பிரச்சார களத்தில் நாயகனாக அரவிந்த் கெஜ்ரிவால் இருப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. போகிற இடங்களிலெல்லாம் மோடிக்கு மிகப்பெரிய சவாலாக இனி அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்க போகிறார்.
கண்டிப்பாக கெஜ்ரிவால் அவர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது, அவர் சம்மன் அனுப்பியும் வர மறுத்தது, அப்புறம் சிறையில் அடைத்தது. சிறையில் அடைத்ததற்கு பிறகு இவர் செய்த குற்றங்களுக்கான ஆதாரங்கள் என்ன, அந்த சார்ஜ் ஷீட்டு என்ன அப்படிங்கிறதை தொடர்ச்சியாக கெஜ்ரிவால் தரப்பிலிருந்து கேட்டது. தொடர்ச்சியாக இவரை ஜாமீன் மறுத்து நீதிமன்றங்களில் அரசு தரப்பு வாதாடியது. இன்று அவர் பிரச்சாரம் செய்யலாம் என்பது உட்பட சொல்லி ஜூன் ஒன்றாம் தேதி வரை பிரச்சாரம் செய்ய அனுமதி உண்டு என்று சொல்லி அவர் ஜாமீன் கிடைத்திருக்கிறது. இது கிட்டத்தட்ட விடுதலைன்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கோர்ட் லீவு மே மாதம் முடிஞ்சு வரும்போது அநேகமாக தீர்ப்பு சொல்கிறனால விடுதலை நாளாக கூட இருக்கலாம். அதற்கான முகாந்திரம் தான் அதிகம் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிருக்கீங்க. இந்த வழக்கில் உள்ள சட்ட ரீதியான பிரச்சனை, அரசியல், பிற்காலத்தில் இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள்னு பல்வேறு விஷயங்களை நுட்பமாக வழக்கமான உங்களுடைய பாணியிலேயே இந்த விவகாரம் குறித்து ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு விரிவாகவே எடுத்து வச்சிங்க. நன்றி.